இந்த உலகத்திலே வைல்டு அனிமல்ஸ் தான் ரொம்பவுமே பயங்கரமாக நினச்சிருப்போம். ஆனால் வைல்டு அனிமல்ஸோட பயங்கரமானது இந்த நாய்கள் தான். நாய்கள் வந்து ரொம்பவுமே ஆபத்தான ஒரு மிருகம். எதோட மிகவும் கொடூரமான மிருகம்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பியர்ஸ், லயன்ஸ் அண்ட் வுல்ஸ். இதுங்களே கொடூரம், இதோட கொடூரம் தான் எந்த ஒரு டாக்ஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சில வகையான படாஸ் டாக்ஸை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்பயும் போல் வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டாக் பேர் தான் தி அலாஸ்கன் மேல்மோடேட். அதாவது இந்த வகையான டாக்கள் வந்து பார்த்திங்கன்னா பனி பிரதேசத்தில் தான் வந்து அதிகமாக இருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த பியர்ஸு, சீல்ஸ் எல்லாம் வேட்டையாடுறதுக்கும், அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு ரதம் மாதிரி ஒன்று இருக்கும், அதை இழுத்துட்டு போகிறதுக்கும், அதாவது அதில் உட்காந்துப்பாங்க, அந்த ஒரு சேர் மாதிரியான இதை வந்து அழகாக இழுத்துக்கிட்டே போகும். கிட்டத்தட்ட இந்த ஒரு டாகோட வெயிட் அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது வந்து குளிர்லலாம் அதிகமாக தாங்கக்கூடிய, அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு வகையான நாய்கள். அது மட்டும் இல்லாமல் இதால் வெயிட்டுகளை அதிகமாக இழுக்க முடியும். இது ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் அக்ரெசிவாக இருக்காது. பட் இதோட ஸ்டெமினா வந்து பார்த்திங்கன்னா சும்மா பயங்கரமாக இருக்கும்ன்றாங்க.
ஸோ நம்ம ஏதாவது ஹாலிவுட் படம் பார்த்தோன்னா அதில் பனி பிரதேசத்தை காமிச்சிருந்தாங்கன்னா இந்த நாய்களை கன்ஃபார்ம் காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் சின்ன வயசில் சுட்டி டிவியில் ஜாக்கி சான் பார்த்துருந்தீங்கன்னா அப்போ சில சீன்ஸில் இந்த மாதிரி நாய்களை காமிச்சிருப்பாங்க. இது ரொம்பவுமே ஆக்ரோஷமான ஒரு நாய் வகையில் ஒன்றானது தான் இந்த ஒரு நாய். ஸோ இந்த நாயை பற்றி யாருக்காவது ஏதாவது எக்ஸ்ட்ராவாக தெரியும்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஸோ வாங்க இப்போ அடுத்து ரெண்டாவது எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தி பெல்ஜியம் மேலோனேஸ். அதாவது பெல்ஜியம் வகையில் வர்ற ஒரு நாய் வகை தான் இந்த ஒரு பெல்ஜியம் மேலோனேஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாய் வகையானது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து அதிகமாக உடைய நாய். இது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்லேயும் மிலிட்ரியும் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாய்கள் ஜாக்கிரதை நாய். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டாக் வகைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே இன்டெலிஜென்ட்டாக வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் இதோட பவுன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி டு எயிட்டி பவுன்ஸ் அளவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு டாக் வந்து ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளாக இருக்குமா, வைல்டு அனிமல்ஸ்க்கே டஃப் கொடுக்குமா எந்த ஒரு பெல்ஜியம் டாக். ஸோ எப்பயுமே நாய்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, ஏன்னா அது எங்கே கடிக்கும்னே தெரியாது. ரொம்பவுமே உஷாராக இருக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். இப்போலாம் வீட்லேயே இந்த மாதிரி நாய்களை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதோட ஓனர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அந்த நாய் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் பாஞ்சு கடித்து விடும்.
அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் மூணாவதாக பார்க்க போகிற ஒரு நாய் வகை பேர் தான் தி ஐரிஷ் உல்ஃப் பவுண்ட். இந்த ஒரு நாய் வகை அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா உல்ஃபை வந்து வேட்டையாடுறதுக்காகவே வளர்க்கப்படுகின்ற ஒரு ரொம்பவும் டேஞ்சரஸான நாய். இந்த ஒரு நாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஹைட்டு, அதாவது நம்ம மனுஷனை பக்கத்தில் நிற்க வச்சா கூட இது முப்பத்தி நாலு இன்ச் அளவு டாப்பாக வந்து நிற்குமா. அது மட்டும் இல்லாமல் இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பெருசு. அது மட்டும் இல்லாமல் இதோட கடிக்க வரப்போ அந்த பைட்டிங் ஃபோர்ஸ் வந்து ரொம்பவுமே ஆக்ரோஷமாக இருக்கும். அதோட ஜா லைன்ஸில் வந்து பார்க்க ரொம்பவுமே டெரிஃபிக்காக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ரெசன்ஸ் வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்குமா. இது பார்க்கவே டாக் மாதிரி இருக்காது, வேறு ஏதோ பெரிய அனிமலுக்கு வேஷம் போட்ட மாதிரி இருக்கும். ரொம்பவுமே ஃபாஸ்ட் மற்றும் அக்ரெசிவான நாய் வகையில் இதுவும் ஒன்றானது.
ஸோ வாங்க இந்த லிஸ்ட்டில் அடுத்து நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஒரு பெரிய ஒரு விலங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். விலங்கெல்லாம் கிடையாது, அதுவும் ஒரு நாய் வகையை சேர்ந்தது தான். ஸோ வாங்க அது என்னன்றதை பார்ப்போம். இந்த நாயோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோடெசியான் ரிஜிட் கெட் பேக். பேரை கரெக்டாக சொல்கிறேன்னா தப்பாக சொல்கிறேன்னா தெரில, சாரி. இதோட பேரை நான் உங்களுக்கு அழகாக ஸ்பெல்லிங்கோட கீழே வர வச்சிடுறேன். இந்த வகையான நாய்கள் சிங்கத்தை பார்த்தாலே பயப்படாது, சிங்கத்துக்கே சவால் விடக்கூடிய இந்த வகை நாய்கள்.
ரொம்பவே ஸ்ட்ராங் மற்றும் பிரேவரியான எந்த ஒரு நாய் உலகத்தின் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான நாய் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த காலத்து ராஜாக்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நாயை தான் வந்து ரொம்பவுமே பெருசு பெருசாக வந்து அவங்களோட செக்யூரிட்டி டாகாக வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம ராஜபாளையம் நாயின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி இதுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட மஸ்குலர் போன்ஸு லெவல்லாம் சும்மா வேறு லெவலில் தரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட பவுன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா seventy to eighty five pounds இருக்குமா. ரொம்பவுமே பவர்ஃபுல் அண்ட் எஃபெக்டிவான டாக் வகைகளில் எந்த ஒரு டாக் வகை வந்து ரொம்பவுமே பெருசாக பேசப்படுறாங்க. இது கடிச்சா சுற்றி இருபத்தி ஆறு ஊசியெல்லாம் போட தேவையில்ல, இது கடிச்சா அடுத்த நிமிஷமே வந்து மறுகையாக தான் அப்படின்றாங்க. ஏன்னா இதோட பைட்டிங் ஃபோர்ஸ் அவ்வளோ அளவு இருக்கும். முக்கியமாக கையை கடிச்சிச்சுன்னா கையே தனியாக வந்துருமா, அந்த அளவுக்கு செம ஸ்ட்ராங்காக. ஓகே வர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட கமெண்ட்ஸை கருத்துல சொல்லிடுங்க. டாட்டா.